உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Jothidar Yugam channel நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sukra peyarchi பலன்கள் thulam ராசி நண்பர்களுக்கு. இந்த thulam ராசிக்கு sukra peyarchi எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி எதுக்காக sukra peyarchiயை பற்றி இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பேசுகிறோம் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்கும். ஏன்னா இது வந்து புது சேனல் நான் பேசுகிறது, அதனால் உங்களுக்கு இந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க வேண்டியது என்னுடைய தலையாய கடமை. உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் உங்களுக்கு நல்லது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத வந்து சனியோ குருவோ ராகுவோ கேதுவோ மற்ற கிரகங்களோ முடிவு பண்ணுறது கிடையாது. உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய சுகத்தை தரக்கூடிய கிரகம் எதுன்னு கேட்டால் சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் நல்லா இருந்தது அப்படின்னா நல்ல நண்பர்கள் அமைவார்கள், நல்ல வாழ்க்கை துணை அமையும், நல்ல குழந்தைகள் அமைவார்கள், எல்லாமே நல்லதாக இருக்கும். அதுக்கு சப்போர்ட்டிவாக தான் மற்ற கிரகங்கள்லாம். அதனால தான் சுக்கிரன் வந்து என்றைக்குமே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடிய கிரகமாக இருக்குது. களத்திர காரகன், ஏழாம் வீட்டு அதிபதி, ஏழாம் இடத்திற்கு அதிபதி, காரகத்துவத்துக்கு அதிபதி. அந்த களத்திர காரகன் நல்லா இருந்துட்டால் நல்ல நண்பர்கள் அமைவார்கள், நல்ல வாழ்க்கை துணை அமையும், சக பணியாளர்களால் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. ஸோ ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் பெறுகிறார். அந்த சுக்கிரன் கோச்சாரத்தில் எப்படி இருந்தால் நல்ல பலனை கொடுப்பாரு அப்படின்னு பார்க்கணும். கோச்சாரத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடாத இடங்கள்னு ஒரு மூணு இடம் இருக்குது. ஆறு ஏழு ராசியிலேருந்து, உங்கள் ராசியிலேருந்து ஆறு ஏழு மற்றும் பத்தாம் இடங்களில் சுக்கிரன் இருக்கக்கூடாது. நாலாம் இடத்துல இருந்தால் பிரச்சனை கிடையாது, சுகம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. இதில் உங்களை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாம் இடத்துல இருந்தாரே அதில் செலவை கொடுத்தாரே அப்படின்னு கேட்கலாம். ஆமாம், செலவை கொடுத்தாரு. அது எப்பேற்பட்ட செலவை கொடுத்தாருன்னா சந்தோஷத்திற்கு உண்டான செலவுகள், குடும்பம் சார்ந்த செலவுகள், நிம்மதியான உறக்கத்தை கொடுத்திருப்பார். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் நிம்மதியான உறக்கம் இருக்கும். இப்போ அந்த குரு வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலிருந்து விரயஸ்தானத்தை பார்க்காம இருந்து அந்த சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல இருந்திருந்தார்னா தவறான தொடர்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆனால் இந்த குருவின் பார்வை சுக்கிரனுக்கு கிடைச்சதுனால நீச்ச பங்க பலனை கொடுத்து தன்னம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய வகையில் செயல்பட்டிருப்பாங்க. இந்த thulam ராசிக்காரர்களுக்கு மன தைரியத்தை கொடுக்கக்கூடிய வகையில் கடந்த சில நாட்கள், கடந்த ஒரு இருபது நாட்கள் இருந்தார். இப்போது பதினெட்டாம் தேதி அன்னைக்கு செப்டம்பர் பதினெட்டாம் தேதி விரயஸ்தானத்தில் கன்னி ராசியிலிருந்து உங்கள் ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. அதாவது thulam ராசிக்குள்ள பயிற்சியாகி ஆட்சி பலத்தோடு அமரக்கூடிய வகையில் இருக்கார். ஆட்சி பலம் அப்படிங்கிறது வந்து தான் சொந்த வீட்டில், எங்கள் வீட்டில் நான் உட்காந்து எப்படி தைரியமாக பேசுவனோ, உங்கள் உங்கள் வீட்டுக்கு நான் வரேன், நீங்கள் பேசுகிறது வேறு மா விதமாக இருக்கும், நான் பேசுகிறது வந்து கொஞ்சம் அடங்கி பேசி தான் ஆகணும். அதே நீங்கள் என் இடத்துக்கு வந்தீங்கன்னா நான் கொஞ்சம் அதிகாரமாக பேசுவேன், நீங்கள் வந்து என்கிட்ட கொஞ்சம் பதவிசாக பேசுவீங்க. ஏன்னா வேறு ஒருத்தரோட இடத்துக்கு போகிறீங்க. இப்போ சொந்த வீட்டுக்கு சுக்கிரன் வரார், அதனால் உங்களுக்கு எதெல்லாம் நல்லதோ அத்தனையும் நடத்தி கொடுப்பார். குறிப்பாக இந்த ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்களுக்கு தங்கள் மனதிற்கு பிடித்தவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அதாவது மனசுக்குள்ளே ஒரு ஒருத்தர் மேலே, ஒரு ஆண் மேலேயோ ஒரு பெண் மேலேயோ ஆசைப்பட்டிருப்போம். இந்த மாதிரி ஒரு பெண் இருந்தால் எனக்கு நல்லா இருக்குமே, சினிமாவில் பார்த்துருப்போம், அதே மாதிரி அந்த ஹீரோயின் மாதிரியே இந்த இந்த பொண்ணு இருக்கா, இந்த பொண்ணு நமக்கு நல் அமைஞ்சால் நல்லா இருக்குமா அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் இப்பொழுது துலாம் ராசிக்காரர்களுக்கு அந்த ஆசை நிறைவேறக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். நீங்கள் கேட்கலாம், சனி ஏழாம் இடத்தை பார்க்குறாரு அப்படின்ட்டு. சனி வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது இன்னும் ஒரு மாதம் இருக்குது, நவம்பர் மாதம் சனி வக்ர நிவர்த்தி. அந்த வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதன் மூலமாக திருமண பாக்கியம் கைகூடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போத்துலேருந்தே you are putting the basement for your marriage. உங்களுடைய திருமணத்திற்கு அடித்தளம் அமைக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. இதில் இன்னொரு நல்ல விஷயம், யாரெல்லாம் எதிரியாக செயல்பட்டார்களோ அவர்களிடம் நைச்சியமாக பேசி அன்பு பாராட்டுவீர்கள். அவர்களெல்லாம் உங்களிடம் நட்பு பாராட்டுவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துவார்கள். அதாவது யாரெல்லாம் உங்களை பகைச்சிக்கிட்டு போனாங்களோ அவங்கெல்லாம் உங்களை பார்த்தோன்னே, இந்த ஆள்கிட்ட பழகணும்ப்பா, இந்த ஆள் எப்பேற்பட்ட சந்தோஷமான செய்தியை கொடுக்குறார், இந்த மாதிரி இந்த ஆள் எப்போவுமே சிரிச்சிட்டே இருக்கார், உங்களை பார்த்தா சிரிச்சிட்டே இருக்கக்கூடிய சு தோற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். உங்களை பார்த்தாலே ஒரு அன்பு பாராட்டக்கூடிய தோற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். அதனால் எல்லாரும் உங்ககிட்ட நட்பு பாராட்டுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த சுக்கிரன் உங்களுக்கு என்ன நல்ல பலனை கொடுப்பார்னா, தொழில் முறையில், தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக உங்களுடைய சக பணியாளர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். சக பணியாளர்கள் அன்பாக நடந்து கொள்வார்கள். அவர்கள் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு வேண்டாத பேச்சுக்களை பேசியிருப்பாங்க. அவர்கள் கூட உங்களிடம் மரியாதையாக, மரியாதை நிமித்தமாக பேசி நட்பு பாராட்டுவதற்கு முயற்சி எடுப்பாங்க. இதில் வந்து குரு எட்டாம் இடத்துல இருக்காரு, எங்களுக்கு செலவை கொடுக்க மாட்டாரா அப்படின்னு கேட்டால், உங்களுடைய இனி இனிமையான முகத்தை பார்த்து உங்களுடைய நைச்சியமான பேச்சை கேட்டு எதிரிகள் கூட பணத்தை கொண்டு வந்து வாரி வழங்கக்கூடிய வா ஆற்றல் ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். செப்டம்பர் பதினெட்டுலேருந்து அக்டோபர் பன்னெண்டுங்கிறது வந்து துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் மனசில் தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள நாட்களாக இருக்கும். நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்திலும் தெளிவான முடிவு எடுப்பீங்க. உங்களுடைய சிந்தனா சக்தி கரெக்டாக இருக்கும். ஏன்னா ராசிநாதன் ராசியிலே இருக்கார். உங்களுக்கு ராசிநாதன் நல்லா இருந்துட்டாருன்னா மற்ற கிரகங்கள் சுமாராக இருந்தால் கூட பரவாயில்ல, அதுவும் சுக்கிரனே உங்களுக்கு ராசிநாதன். அதனால் நீங்கள் யாரையும் இனிமையாக பேசி கவரக்கூடிய ஆற்றல் ஏற்படுவது மட்டுமல்லாமல் உங்களை பார்த்தாலே நெருப்பை கண்ட பனி போல், நெருப்பை கண்ட நெய் வெண்ணெயைப் போல் உருகக்கூடிய ஆற்றலை உங்களுக்கு ஏற்படுத்துவார்கள். உங்களை பார்த்தாலே எதிரிகள் அது வரைக்கும் கத்திட்டு இருப்பாங்க வீட்டில். உங்களை பார்த்த உடனே என்னமோ நீங்கள் சொல்கிறீங்க, நான் கேட்டுக்கிறேங்க, ஆஃபீஸ்க்கு போகிறீங்க, உங்களை பற்றி தப்பாக பேசிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் உள்ளே நுழைஞ்ச உடனே உங்கள் தலையை பார்த்த உடனே இவர் மாதிரி நல்ல மனுஷன் கிடையாதுயா அப்படின்னு உங்களை பற்றி அப்படியே பிளேட்டை திருப்பி போடுவாங்க. ஸோ உங்கள் பேரில் இருக்கிற மரியாதையை வெளிப்படுத்தக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் இருக்கும். இதில் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் சைன் பண்ணணும், ஏதாவது வீடு மாற்றணும், இல்லை ஏதாவது பிஸ்னஸில் வந்து ஏதாவது புதிய ப்ராசஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணோன்னா நீங்கள் பேசினீங்கன்னா இனிமையாக பேசுவது மட்டுமல்லாமல் உங்கள் முகத்தை பார்த்தாலே பாம்பு எப்படி மகுடிக்கு மயங்குமோ அதுபோல் எல்லோரும் மயங்கக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்துகின்ற நாட்களாக இருக்கும். இந்த நாட்களை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு பணம் வருமானம் ஏற்படுத்தக்கூடிய நேரமாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, எட்டாம் இடத்ததிபதி ராசியில் இருக்கார். திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நேரம். திடீர் அதிர்ஷ்டம்னா சாதாரண அதிர்ஷ்டம் இல்லை. அதாவது உங்களுக்கு வந்து ஒரு பெரிய லாட்ரி கிடச்சிது, ஒரு நீங்கள் வந்து நிலத்துலேருந்து ஒரு நூறு கிலோ தங்கம் கிடச்சா அப்படி இருக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படுத்துகின்ற உடனே நிலத்துலேருந்து தங்கம் கிடச்சா நம்ம எடுத்துகிட்டு போகக்கூடாது, அது கவர்மெண்ட்டுக்கு சொந்தம். ஏன்னா நீங்கள் நிலத்துக்குள்ளே நிலம் வீடு, நீங்கள் சொந்த வீடு வாங்கினா கூட நிலம் உங்களோடதாக இருக்கலாம். ஆனால் நிலத்துக்குள்ளே கிடைக்கக்கூடிய எந்த புதையலாக இருந்தாலும் அரசாங்கத்துக்கு சொந்தம். விஏஓ, வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்கிட்ட போய் ச சப்மிட் பண்ணணும், போலீஸ்க்கு தகவல் கொடுக்கணும். அதனால் யாருமே புதையல் கிடச்சுன்னா உடனே அதை வந்து அப்படியே லவட்டிக்கிட்டு போகலான்னு நினைக்காதீங்க. அடுத்தவங்களுக்கு நீங்கள் அடுத்தவங்களுடைய பொருளுக்கு ஆசைப்படாதீங்க. அப்பேற்பட்ட ராஜயோகம் தரக்கூடிய நேரமாக இருக்குது. இதனால் உங்களுக்கு தன பிராப்தி ஏற்படுகின்ற காலகட்டம் இந்த சுக்கிரன் பெயர்ச்சி. இந்த சுக்கிரன் பெயர்ச்சி உங்களுக்கு நற்பலன்கள் அதிகமாக தர வேண்டும். உங்களுக்கு எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை தர வேண்டும். எதிரிகள் உங்களிடம் அடங்கி இருக்க வேண்டும். அப்படின்னா என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. ப்ளஸ் தட்சிணாமூர்த்தி வழிபாடு. ஏன்னா பேசக்கூடாது நீங்கள் இன்னைக்கு இந்த இந்த காலகட்டத்தில் நீங்கள் பேசாமல் இருந்தீங்கனாலே உங்களுக்கு மரியாதை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களை பார்த்தாலே போதும், அப்படியே மயங்கி சொக்குடுங்கி உக்காந்துருவாங்க. உங்களை பார்த்தவொடனே பிடிச்சி போயிடும். சார் நீங்கள் எப்படியாவது எனக்கு ஏதாவது சொல்லுங்கள் சார், ஏதாவது பேசுங்க சார்னு கெஞ்சுவாங்க. ஆனால் நீங்கள் பேசக்கூடாது. இந்த ஏதோ ஒரு படத்தில், சகுனின்னு ஒரு படத்தில் வந்து அந்த சாமியார் பேசாமல் இருந்ததுக்கப்புறம் தான் அவருக்கு பணம் வரும். நீங்கள் பேசாமல் இருந்து பாருங்கள், அவங்க பணம் கொட்ட போகுது. அப்பேற்பட்ட ராஜயோகம் நடக்கக்கூடிய காலகட்டம் இது. தொழில் விருத்தி ஏற்படும், உத்தியோக மேன்மை ஏற்படும், வியாபார அனுகூலம் ஏற்படும், வருமானம் அதிகரிக்கக்கூடிய நேரமாக இருக்கிறதுனால நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்ட்டு பார்த்தா நீங்கள் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள், தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள். இதன் மூலமாக மன அமைதி ஏற்பட்டு தேவையற்ற வார்த்தைகளை பேசாமல் இருக்கிறதுக்கு அந்த தட்சிணாமூர்த்தி பகவான் உபாயத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குமா, மேலும் சாதகமாக இருக்குமா? உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை ஆராய்ந்து தெரிந்து கொள்வதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் நேரடியாகவோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பலன்களை அறிந்து கொள்ளலாம் வாட்ஸ்அப் மூலமாக. இதற்கு உங்களுடைய நன்மைகள் அதிகரிக்க வேண்டும், உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக நடக்க வேண்டும். என்னுடைய பிரார்த்தனையாக அதை அந்த தட்சிணாமூர்த்தி பகவானின் பாதார விந்தங்களில் சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.